எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தமிழ் நூல்கள் நிறைய வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதாவது வெளிநாடுகளில் இருக்கிற நமக்கு எல்லாருக்குமே தமிழ் நூல்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகவும் கஷ்டம்தான். ஏன்னாக்கா அடிக்கடி நம்மால் தமிழ்நாட்டிற்கு சென்று நூல்களை வாங்கி வர முடியாது. அந்த சூழ்நிலையில் டூசல்டார்ஃப் நகரில் நடக்கப் போகின்ற இந்த புத்தக கண்காட்சியில் சில நூல்களை நாம் அறிமுகப்படுத்துகின்றோம். அந்த வகையில் தமிழ் மரபு அறக்கட்டளையுடைய வெளியீடுகளாக வரவிருக்கின்ற நூல்களை பற்றி சில அறிமுகம். அதில் முதலாவதாக இந்த விளையாடிய தமிழ்ச் சமூகம் அப்படிங்கிற இந்த நூல். இந்த நூல் எதை பற்றி சொல்லுதுனாக்கா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும் பல்லாங்குழி, அப்புறம் ஏழுக்கல் விளையாட்டு, தாயம் விளையாட்டு, இப்படியெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் மறைந்து போன பல விளையாட்டுகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம புதுப்பிக்கணும் இல்லையா, நமது குழந்தைகளுக்கெல்லாம் கொண்டு வரணும். ஆக அதை பற்றி சொல்கிற ஒரு நூலாக இந்த விளையாடிய தமிழ் சமூகம் அப்படிங்கிற இந்த நூல் இருக்கின்றது. இந்த நூலும் உங்களுக்காக வரப்போகிறது. அதற்கு அடுத்ததாக திருவள்ளுவர் யார் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு நூல். இது தமிழ் மரபு அறக்கட்டளையுடைய வெளியீடாக வந்திருக்கு. அதாவது திருவள்ளுவரை பற்றி பல பல கட்டுக்கதைகள்லாம் இருக்குது. அதெல்லாமே வந்து திருவள்ளுவருடைய பெயரை வந்து சிதைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த கதைகள். இந்த வரலாற்றை நம்ம அறிந்து கொள்வது தேவை. அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவருடைய பிறந்த ஊர் எங்கே அப்படிங்கிற ட்ரேஸ் பண்ணி போகிற ஒரு ஆய்வாக இந்த நூல் அமைகின்றது. இந்த நூலும் உங்களுக்காக இந்த புத்தக கண்காட்சியில் வர வரப்போகின்றது. அடுத்ததாக தமிழகத்தில் பௌத்தம் அப்படிங்கிற வகையில் ஒரு நூல் நான் தமிழ் மரபு அறக்கட்டளையுடைய வெளியீடாக கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த நூல் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டில் அதாவது ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் காலகட்டத்தில் மறைந்து அழிக்கப்பட்ட பௌத்தத்தினுடைய சுவடுகள்லாம் இன்னும் எங்கெங்கே இருக்கின்றன, அதோடைய அந்த காலகட்டத்து விளக்கங்கள், அதை எல்லாமே வந்து கட்டுரைகள் வழியாக மிகச் சிறப்பாக எழுதப்பட்ட ஒரு நூல். சிறிய நூல் என்றாலும் மிக மிக முக்கியமான, நீங்கள் வாசித்து உடனே ஒரு ஓரிரண்டு நாட்களில் வாசித்து கூட முடித்து விடக்கூடிய அளவில் உள்ள ஒரு நூல் தான். ஏறக்குறைய நல்ல ஒரு குறைந்த விலையில் தான் இந்த நூலும் வருகின்றது. அடுத்ததாக தமிழர் புலம்பெயர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எக்ஸ்டென்சிவ் நூல் ஒன்று. இதை நான் எழுதியது. இது ஏறக்குறைய எனது பதினைந்து ஆண்டுகால ஆய்வை உள்ளடக்கி உலகின் பல நாடுகளுக்கு தமிழ் மக்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக எப்படியெல்லாம் சென்று சேர்ந்தார்கள், பல்வேறு காலகட்டங்களில் அவங்க வந்து ட்ரேட், அதாவது வணிகம் செய்கிறதுக்காக சென்றாங்க. அதற்கு பிறகு அவங்க வந்து அரச தூதுவர்களாக போனாங்க. பிறகு வந்து இன்டென்ச்சர் லேபர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கூலி ஒப்பந்த தொழிலாளர்களாக அவங்க உலகத்தோட பல நாடுகளுக்கு எப்படியெல்லாம் போனாங்க, அதோட கூலி தொழிலாளிகளாக அடிமைகளாக அவர்கள் எப்படி போகப்பட்டார்கள், அப்புறம் கடந்த நூற்றாண்டில் பிறகு இப்போது எப்படி சிறப்பாக தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள், இந்த நூற்றாண்டில் நாமெல்லாம் எப்படி இப்படி புலம்பெயர்ந்து வந்திருக்கின்றோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய வரலாற்று ஆய்வு நூலாக இதனை எழுதியிருக்கின்றேன். இந்த நூலும் உங்களுக்கு உங்கள் நூலகத்தில், வீட்டு நூலகத்தில் வைத்து ரெஃபரன்ஸ் செய்வதற்கு உங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். இதுவும் வருகின்றது. இதனை அடுத்து இப்பொழுது அம்பேத்கர் பற்றிய நிறைய செய்திகள் வருகின்றன. ஆனால் அம்பேத்கர் அப்படின்பவர் யார் என்றால் இந்தியாவின் சட்ட நிபுணர் என்று மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். அல்லது ரிசர்வ் வங்கி, தமிழ்நாட்டு இந்தியாவின் ரிசர்வ் வங்கியை உருவாக்கியவர் அப்படிங்கிறது கொஞ்சம் தெரியும், சில பேருக்கு தெரியும். ஆனால் அவருடைய முழுமையான பரிணாமத்தை மிகச்சிறிய நூலாக இந்த எமரால்டு பதிப்பகத்தின் நூலாக ஒன்று வெளிவந்திருக்கின்றது, அம்பேத்கரின் மனிதர் என்ற நூல். இதுவும் உங்கள் வாசிப்பிற்கு கேள்வி பதிலாக ஒரு இருபது கேள்விகளும் இருபது பதில்களுமாக அம்பேத்கரை பற்றிய ஒரு நூலாக இது வந்திருக்கின்றது. ஆக இந்த நூல்கள் அனைத்துமே உங்களுக்காக இந்த டூசல்டார்ஃப் புத்தக கண்காட்சியில் வரவேற்கின்றது. இதனை நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.